கொள்ள கடவோம்.
அது வாசிங்க, மறுபடியும் வாசிங்க. அசைவில்ல.
ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம்.
ம் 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 ஆ கிருபையை பற்றி கொள்ள கடவுள். இந்த அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி முப்பத்தி ஓராம் பதிமூணாம் வசனம், முப்பத்தி ஓராம் வசனம் பதிமூணா அப்போஸ்தலர் ஆ ஒன்பது முப்பத்தி ஒன்று
பதிமூணு. அதற்கு அனனியா ஒன்பது.
முப்பத்தி ஒன்று. அப்பொழுது ஆ
அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின.
ஆ ஆ ஆ ம் பயம், பக்தி, பிரியமான ஆராதனை. ஆண்டவருக்கு நாம பிரியமானவர்களா இருக்கணும், பிரியமான ஆராதனை செய்யணும், பிரியமாக என்ன செய்யணும்? வாழ வேண்டும், நடக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப நம்ம பெற்றவங்களுக்கு நம்ம பிரியமில்லாம நடக்கும்போது பெற்றவங்க நம்ம மேல என்ன செய்யறாங்க? கோவப்பட்டு முதலாவது சத்தம் போடுறாங்க. அதுக்கு மேல போனா அடிக்கிறாங்க. அதுக்கு மேல போனா என்ன வேணாலும் என்ன செய்யறாங்க? செய்யறாங்க. எதுக்குன்னா அது அவங்களுடைய உரிமை. நம்மளும் ஆண்டவர் நம்மளை படைச்சிருக்கிறாரு, அவருக்கு நம்ம பிரியமா இருக்கணும், பிரியமா நடக்கணும், பிரியமா அவருக்கு விரும்புறதெல்லாம் செஞ்சாதான் நம்ம மேல அவர் சந்தோஷப்படுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இல்லைன்னா அவர் என்ன செய்வாரு? துக்கப்படுவார். இப்ப அவரை சந்தோஷப்படுத்துறதா துக்கப்படுத்துறதா அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நம்ம கண்டிப்பா துக்கப்படுத்த கூடாது. ஒரு அல்ல சொல்லுமா?
அல்லேலூயா.
நம்ம என்ன செய்யணும்? அவரை சந்தோஷப்படுத்தணும், துக்கப்படுத்தவே கூடாது. ஏன்னா நம்ம தெய்வம் நம்மளை படைச்சார், நமக்காக பரலோகத்தை விட்டு பூமிக்கு வந்தாரு, பாடுபட்டாரு, ரத்தம் சிந்தினாரு, நமக்காக உயிரை கொடுத்திருக்கிறாரு. இப்ப நம்ம பரலோகத்துக்கு வரணும்னு விரும்புறாரு. அப்படிப்பட்ட ஆண்டவரை நம்ம என்ன செய்யக்கூடாது? துக்கப்படுத்தக்கூடாது, சந்தோஷப்படுத்தணும். அல்லேலூயா. என்ன செய்யணும்? சந்தோஷப்படுத்தணும். நான் முதல்ல சொன்னது போல கர்த்தர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாரு? சந்தோஷப்பட மாட்டாரு, குடும்பமும் சந்தோஷப்படாது. இப்ப நம்ம ஆண்டவரை சந்தோஷப்படுத்த வேண்டும். முதல்ல மூன்று காரியத்தை சொல்லி இருக்குது. பயமா இருங்க, பக்தியோடு இருங்க, பிரியமான ஆராதனை செஞ்சுக்கிட்டு இருங்க. இந்த மூன்று காரியத்தை குறித்து இன்னைக்கு வேதத்துல இருந்து வாசிக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சி சரி, இப்ப பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமா என்ன செய்யுங்க? ஆராதனை செய்யுங்க. பயத்தோடும் பக்தி, மூன்று காரியம் சொல்லி. ஒண்ணு பயம். எதுக்கெல்லாம் மனுஷன் பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயத்தை குறித்து ஒரு சில வேத வசனத்தை நம்ம வாசிப்போம். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினேழு.
அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாயிருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல.
ம் ம் முதலாவது பயம் எங்க பயப்படணும்னா தேவ சமூகத்துல பயப்படணுமா. எங்க பயப்பட சொல்லுங்க? தேவ சமூகத்துல. அவன் வந்து படுத்திருக்கிறான், அந்த இடத்துல ஆண்டவர் வர்றாரு போறாரு, அதை பார்த்தோன்னு அவனுக்கு பயம். எங்க முதலாவது பயப்படணும்னா ஆலயத்துல ஒண்ணு. ரெண்டாவது நீங்க ஜெபம் பண்ற இடம். இப்ப நீங்க நீங்க தேவ சமூகம் அப்படின்னு சொன்னா நீங்க முழங்கால் போட்டீங்கன்னா அந்த இடம் தேவ சமூகம் தான். அது வீட்லயா இருந்தாலும் சரி, ஒரு மரத்தடியா இருந்தாலும் தேவ சமூகம் தான். தேவ சமூகத்துலன்னு வந்துட்டோம், ஜெபம் பண்ண வந்துட்டோம்னா அந்த இடத்துல என்ன செய்யணும்? பயப்பட வேண்டும். யாக்கோபு என்ன சொல்றான்? இது ஆ இது ஆண்டோடைய ஸ்தலம் அப்படின்னு பயப்படுறான். நம்ம பயப்படணும், சரிங்களா? அடுத்து இவர் நம்ம யோசுவா சொல்லவர் அவருங்க. யோசுவா புத்தகத்துல இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல இந்த பயத்தை குறித்து வாசிங்க. யோசுவா இருபத்தி நாலு பதினாலு.
ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவித்து, உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்திலும் எகிப்திலும் சேவித்த தேவர்களை அகற்றிவிட்டு கர்த்தரை சேவியுங்கள்.
ம் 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 பய பயந்து சேவியுங்கள். என்ன செய்யுங்க? வெறும் பயப்படுறது மட்டும் இல்ல, ஆண்டவர் என்ன செய்யணும்? பயந்து சேவிக்கணும். முதலாவது தேவ சமூகத்துல பயப்படணும். ரெண்டாவது பயத்தோடு விடாமல் என்ன செய்யணும்? தேவனை சேவிக்க வேண்டும். சரியா? ராஜாக்கள் ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு மூன்றுல அந்த ஒபதியாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒபதியா கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனா இருந்தான். யாரு? ஒபதியா. இந்த ஒபதியா யாரு? ஆகாப் ராஜா கூட இருந்த முக்கியமான ஒரு தலைவர். எவ்வளவு பைபிள்ல சொல்ல அரமனை உக்கிரானக்காரன், முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கிறான். ஆனாலும் அவன் தேவனுக்கு பயந்தவனாக என்ன செஞ்சான்? இருந்தான். அவனை கர்த்தர் கண்டிப்பா என்ன செய்றாரு? காப்பாற்றுகிறார், ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. இன்னொருத்தனை பாத்தி பைபிள்ல போட்டிருக்குது. ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல அந்த
அப்பொழுது அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு இருந்த.
பயந்து எதுக்கு ஆஹ் எதுக்காக அவன் பயம் பயந்தான் அப்படின்னா, அது வரைக்கும் பயப்படுற மனுஷன் தான், ஆனாலும் இன்னும் பயந்தான். ஏன்னா சில தீமைகள் வரும்போது ஆண்டவர் அப்பா நமக்கு பாருங்க, நமக்கு ஒரு தீமை வருதுன்னா உடனே ஆஹ் ஒரு ஊழியக்காரர், அவர் நல்ல ஒரு மூத்த ஊழியக்காரர், அவர் செய்தி கேட்பார், சொல்லுவாரு, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்மளை நம்மளை சரிப்படுத்தணுமா? ஏசப்பா என்கிட்ட ஏதாவது குறை இருக்கா, என்கிட்ட ஏதாவது குற்றம் இருக்கா? ஒரு வியாதி வந்தாலும் சரி, ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, ஒரு தீமை வந்தாலும் உடனே தன்னை குறித்து என்ன செய்வாராம்? ஆண்டவர்கிட்ட சொல்லுவார், ஆண்டவரே என்கிட்ட ஏதாவது குறை இருக்கா, என்னை மன்னிச்சிருங்க, ஏதாவது குற்றம் இருக்கா, என்னை மன்னிச்சிருங்க. இப்படி ஒரு மனுஷன் உருவாயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் கண்டிப்பா ஆண்டவருடைய ராஜ்யத்துல மகிமையான மனுஷனா இருப்பான். அல்லேலூயா. அந்த பயத்தை நமக்கு கர்த்தர் என்ன செய்யணும்? கொடுக்கணும். நமக்கு ஒரு தீமை வருதுன்னா அதுக்கு அடுத்தவன் காரணம் அப்படி அல்ல, நமக்கு ஒரு தீமை வருதுன்னா நாம தான் காரணம்னு சொல்லி நம்ம பயந்து சரிப்படுத்துகிற நபரா இருக்கணும். நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதத்துல ஒரு வசனம் என்ன சொல்லுதுன்னா, கர்த்தருக்கு பயப்படுகிறவன், பயந்து ஒரு வழியில் நடக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், பாக்கியவான்.
கர்த்தருக்கு பயப்படுகிறவன் பயந்த ஒரு வழிகள் பாருங்க. முதலாவது பயப்பட சொல்கிறாரு, ரெண்டாவது பயந்து சேவிக்க சொல்கிறாரு, மூணாவது பயந்து அவர் வழியில நடக்க சொல்கிறாரு, நாலாவதுல வாசிக்கும் போது பயந்து தேட சொல்லுகிறார். அல்லேலூயா. வெறும் பயத்தோடு இல்லாம பயப்படுங்க, சேவிங்க, நடங்க, அடுத்து என்ன செய்யுங்க? தேடுங்கள். பயப்படுங்க, பயத்துல என்ன செய்யணும்? ஆமா, சேவிக்கணும். அடுத்து என்ன செய்யணும்? தேடணும். அப்புறம் என்ன செய்யணும்? ஆமேன், அவர் வழியில என்ன செய்யணும்? நடக்கணும். அப்படிப்பட்டவங்களை தான் ஆண்டவர் விரும்புகிறார். முப்பத்தி மூணாவது சங்கீதத்துல இது நம்ம யோபு குறித்து வாசிக்கும் போது ஒன்னாவது யோபு ஒண்ணுல அவன் தேவனுக்கு பயப்படுகிற மனுஷனா இருந்தான். பயப்படுறதுனாலதான் அவனுக்கு ஆண்டவர் என்ன கொடுத்தாருன்னா ஆசீர்வாதத்தை கொடுத்தார், பாதுகாப்பு கொடுத்தார். ரெண்டு கொடுத்திருக்காரு, நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆசீர்வாதம் இருக்கணும், என்ன இருக்கணும்? பாதுகாப்பு. எந்த பாதுகாப்பு? ஆண்டவர் பாதுகாப்பு இருக்கிற வரைக்கும் சாத்தான் கிட்ட வர முடியல, அவனுடைய பொருட்களை தொட முடியல, அவன் பிள்ளைகளை தொட முடியல, ஒண்ணுமே தொட முடியல. ஆசீர்வாதத்தின் மேல என்ன இருக்கணும்? பாதுகாப்பு இருக்கணும். நம்ம குடும்பத்துல ஆசீர்வாதம் இருக்கணும், அது மேல என்ன இருக்கணும்? பாதுகாப்பு. இது எது? இது இந்த பாதுகாப்பு ஆசீர்வாதம் எப்போ வரும்னா கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன், அவர் வழிகளில் நடக்கிற மனுஷன், பொல்லாப்பு விலகிற மனுஷன், யோபுவை போல நம்ம இருக்கும்போது நமக்கு ஆசீர்வாதம் வரும். அது மேல பா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பணம் வருது, சில நேரத்துல காணாம போயிடுது. அது ஒரு பல விதத்துல வீண் செலவு வருது, எதுலயோ ஒண்ணுல போயிருது. போகக்கூடாது. ஆமென், அல்லேலூயா. நம்ம வரணும், அது பாதுகாப்பா என்ன செய்யணும்? இப்ப நம்ம பேங்க்ல பாதுகாப்பு பெட்டகத்துல இருக்கிற மாதிரி பாதுகாப்பா என்ன செய்யணும்? இருக்கணும். சரியா? அப்படி ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு அந்த முப்பத்தி மூணாவது சங்கீதம் பதினெட்டாவது வசனத்துல முப்பத்தி மூணு பதினெட்டு சங்கீதம் இந்த பயத்தை குறித்து.
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும்.
ம் ம் இப்ப பயப்படுகிறவங்க, ஆண்டவருக்கு பயந்து அவர் கிருபைக்கு காத்திருக்கிறவங்களை ஆண்டவர் என்ன செய்றார்? மரணத்துக்கு விலக்கி காப்பாற்றுகிறார். அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. எதுக்கு விலக்கி காப்பாத்துறாரு? மரணம். என்ன மரணம்? வீணான மரணம், ஆவிக்குரிய மரணம், மாம்ச மரணம். ஆண்டவர் ஒருத்தருக்கு நியமிச்சிருப்பார். எனக்கு நூறு வயசுனா நூறு வயசுக்கு மேல என்னால என்ன செய்ய, அடுத்த ஒரு வயசு கூட போக முடியாது, நூத்தி ஒண்ணு போக முடியாது, நூறு தான். உங்களுக்கு நூறு வயசுனா நூறு வயசு தான், அதை தாண்ட முடியாது. ஆனா உள்ள இருக்கிற ஆத்துமா மனுஷன் சாகாதபடி கர்த்தர் என்ன செய்றார்? காப்பார். அதுக்கு தான் இந்த வசனம். அந்த மரண மனுஷனை மரணத்திற்கு என்ன செய்கிறார்? விலக்கி பாதுகாக்கிறார். நம்ம தேவனுக்கு பயப்படணும், ஊழியக்காரனுக்கு பயப்படணும், உங்க பெத்த தாய் தாப்புன்னு பயப்படணும், வயதுல மூத்தவங்களுக்கு. யாருக்கு? நாலு காரியம் சொல்லணும். ஒண்ணு, யாருக்கு படைச்சணும்? நம்ம பய படைச்ச தேவனுக்கு பயப்படணும். ரெண்டாவது பாஸ்டருக்கு, ஊழியக்காரருக்கு பயப்படணும். மூணாவது பெத்த பெற்றோருக்கு என்ன செய்யணும்? பயப்படணும். நாலாவது வயதுல மூத்தவங்க. ஒரு சபைக்கு வர்றோம், நம்மளை விட வயசுல மூத்தவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க? அது நல்ல முறை, நல்ல பழக்க வழக்கம். இது இந்த பயம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா கண்டிப்பா மரணத்துக்கு எல்லா தீமைக்கும் நம்மளை கர்த்தர் என்ன செய்வார்? விலக்கி காப்பாத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஊழியக்காரனுக்கு பயப்படுங்க, பெற்றோருக்கு பயப்படுங்க. ஆமாம், பெத்த பிள்ளைங்க இன்னைக்கெல்லாம் ரவுடி மாதிரி வந்துடுது. பொம்பளை பிள்ளைகளும் பசங்களும் உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி பெற்றவங்களை போட்டு என்ன செய்யறது, பேசுறது. இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, படைச்ச கடவுளிடத்துலேருந்து ஆசீர்வாதம் வாங்கணும். பெத்த தாய் தகப்பனிடத்துல என்ன செய்யணும்? ஆசீர்வாதம் வாங்கணும். நீ விளங்க மாட்டேன்னா விளங்க மாட்டேன், அவ்வளோதான். ஒரு ஒரு வீட்டில் ஒரு பாட்டி, ஆசீர்வாதம் கிடையாது. சரிங்களா? முடிந்த வரைக்கும் தகப்பனின் தாயவும் பத்து கட்டளையில் ஒரு கட்டளை என்ன கட்டளை சொல்லுங்க? அஞ்சாவது கட்டளை. அஞ்சாவது கட்டளை என்ன கட்டளை? உன் தகப்பனின் தாயவும் மிதிப்பாயாக. அப்படியா? அப்படியா சொல்லிருக்கு? ஆ, கணம் பண்ணுவாய். எப்படி போட்டிருக்கு? கணம் பண்ணுவாய். தகப்பனின் தாய் என்ன செய்யணும்? கணம். நிறைய நேரத்துல பாருங்க, வானத்திலிருந்து குதிச்ச மாதிரி தான். இப்போ உள்ள பிள்ளைங்க பசங்களாம் பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியும், வானத்திலிருந்து குதிச்ச மாதிரியே பேசுவாங்க. தயவு செய்து நம்ம உலக பிள்ளைங்க எப்படியோ, நீங்க ஆண்டோடைய பிள்ளைங்க என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த கட்டளையை மீறிடக்கூடாது. சரியா? தேவனுக்கு பயப்படுங்க, அடுத்து க ஊழியக்காரர் பயப்படுங்க, பெத்த தாய் தகப்பன் பயப்படுங்க. வயதுல மூத்தவர்களுக்கு என்ன செய்யுங்க, ஒரு இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க, ஒரு வயசுல மூத்தவங்க வர்றாங்கன்னா ஐயா வாங்க, என்ன அம்மா உட்காருங்க அப்படின்னு என்ன செய்யணும்? சின்ன வயசாகிறவங்க அதுக்கு மேலே கால் மேலே கால் போட்டுட்டு வயசுக்கு மூத்தவங்க முன்னாடி என்ன செய்யக்கூடாது? உட்காரக்கூடாது. சரியா? அப்படி செய்யும்போது அது ஆண்டவர் பார்வையில நல்லதா இருக்கும். என்ன செய்யும்? சரியா? சரி, அப்படி அடுத்து பக்தி அப்படின்னு சொல்லியிருக்கு. லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனம், பக்தியை குறித்து வாசிங்க. லேவியராகமம் பத்தொன்பது முப்பது.
என் ஓய்வு நாட்களை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாய் இருப்பார்களாக.
ம் பயபக்தியாக இருப்பாயாக. அல்லேலூயா. நான் கர்த்தர். சரியா? அப்போ ஓய்வு நாளை ஆசரிச்சு என் என்னுடைய ஸ்தலத்தை குறித்து எப்படி இருக்கணும்? அதான் தேவ சமூகத்துல பயபக்தியா இருக்கணும். இன்னொரு பயபக்தி வாசிக்கலாம். உம் பக்தி முதலாவது பயம், ரெண்டாவது என்னது? பக்தி. பக்தியில வைராக்கியத்தை காட்டணும். பக்தியில என்ன செய்யணும்? வைராக்கியத்தை காட்டணும். எண்ணாகமத்துல இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் எடுத்துக்கோங்க. அங்க ஒரு பெரிய பிரச்சனை வருது. அதுக்கு முன்னாடி என்ன இருபத்தி நாலாம் அதிகாரத்துல என்ன நடந்துச்சுன்னா, அந்த மோவாப்பு ராஜா வந்து சபிக்க சொல்லுவான். யார? இவனை. யார? பிழையாம. பிழையாம சபிக்க முடியல. வாயை திறந்தா ஆண்டவர் வார்த்தையை வச்சிருவாரு, ஆர்த்து ஆசீர்வாதமா வந்துடும். உடனே அவனுக்கு கோபம் வந்துடும். என்னடா உன்னை இப்படி நான் கணப்படுத்தி எல்லாம் கூட்டு பார்த்தேன், கடைசியில என் சத்துருக்களை நீ சபிக்க சொன்னா ஆசீர்வதிச்சுட்டே. அப்ப சொல்லுவான், என் வாயை திறந்தா கர்த்தர் தான் என்ன செய்யறாரு, பேசுறாரப்ப என்னால முடியல, ஆனா ஒரு ஐடியா கொடுக்குறவா, என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நீ உங்க பொம்பளை பிள்ளைகளை போற என்ன செய், வாலிப பிள்ளைகளை போற அங்க அனுப்பிவிடு, போய் விருந்து பறைச்சிடல, அவங்க வருவாங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக் என்ன செஞ்சிடும், கலப்படமாயிரும், அவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக் ஆண்டவரே அவங்களை கொன்றுவாரு. கடைசியில பாத்தீங்கன்னா என்ன இருபத்தஞ்சு ஒண்ணுல பாத்தீங்கன்னா அந்த க கலப்படமாய் க பயங்கரமா பாவம் பெருகின உடனே ஆண்டவர் கொலை பண்ணுவார், கொன்றுவார். எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா எத்தனை இது அந்த எத்தனை வசனம்? பத்தாம் வசனம், ஒன்பதாம் வசனமோ பத்தாம் வசனமோ இருக்கு பாருங்க. அதுல செத்தவங்க எத்தனை பேரா?
இருபத்தி நாலாயிரம்.
இருபத்தி நாலாயிரம் பேர் செத்து போவாங்க. சரி, ஆனா இதுல ஒருத்தனுக்கு வைராக்கியம் வரும், பக்தி வைராக்கியம் வரும். போவான், ஒரு ரெண்டு பேர் அவங்கள ஈட்டி வச்சு ஒற்றே குத்து குத்தி கொன்றுவான். கொன்ன உடனே அப்படி வாதம் என்ன செஞ்சிடும்? நின்று போகும். அப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, இத்தனை பேர் இருந்தும் இந்த பினேகாஸ், ஆரோன், எலெயாசார், அவன் மகன் பினேகாஸ் எனக்காக பக்தி வைராக்கியத்தை காட்டுனான், அதனால அவனையும் அவன் சந்ததியும் நான் என்ன செய்யறேன், நான் உடன்படிக்கை பண்ணி அவன் குடும்பத்தையே ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் காட்டுவோம். சபையில, ஊழியத்துல, ஆண்டவருக்கு அடுத்த காரியத்துல பக்தி வைராக்கியம் என்ன செய்யணும்? காட்டணும். என்னைக்கோ வரோம் போறோம் அப்படின்னு இல்லாம நமக்கு வைராக்கியம் இருக்க வேண்டும். இந்த வைராக்கியத்தை காட்டுன எலெயாசரை குறித்து ஆண்டவர் கடைசி வரைக்கும் அவனோடு என் என்னுடைய உடன்படிக்கை என்ன செய்யறேன், ஏற்படுத்துறேன்னு சொன்னார். இன்னைக்கு நம்ம பக்தி வைராக்கியத்தை என்ன செய்யணும்? காட்டணும். நம்ம காட்டுனா தான் ஆண்டவர் நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணுவார். ஒன்னு பேதுரு நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல என்ன சொல்லிருந்தா, நீதிமானை ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்க நிற்பான். நமக்கு பக்தி குறைஞ்சிருச்சுன்னா ரட்சிப்பு மட்டும் கிடையாதான், தேவனுக்கு முன்னாடி நிக்கவே முடியாதான். தேவனுக்கு முன்னாடி என்ன செய்ய முடியாது? நிக்க முடியாதுன்னு பைபிள் சொல்லுது. இந்த பக்தி உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கையை நமக்கு தருவாராக. யாக்கோபு ஒண்ணு இருபத்தி ஏழுல பக்தியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. விதவைகள் படுகிற ஒருத்தர், அதுல வாசிங்களேன், அந்த உதவி செய்யறது மாதிரி இருக்கும் பாருங்க. யாக்கோபு ஒண்ணு இருபத்தி ஏழு லாஸ்ட் பாரு, நல்லா கவனிங்க.
திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கறைப்படாதபடிக்கு தன்னை காத்து கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாயிருக்கிறது.
திக்கற்ற பிள்ளைங்க ஆ உப உபத்திரவத்துல விசாரிக்கிறதும் ஆ ம் காத்துக்கொள்றதும் முன்னாடி சுத் சுத்தம் முடியாதவங்களுக்கு இந்த இவங்களுக்கு உதவி செய்யறது தேவனுக்கு முன்னாடி பக்தி. முடியாதவங்க அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? உதவி செய்யணும். அதுதான் தேவனுக்கு முன்னாடி. அதே போல தன்னை கரைவிடாமல் என்ன செய்யணும்? காத்துக்கொள்ள வேண்டும். இது உண்மையான பக்தின்னு சொல்லி அப்ப யாக்கோபு சொல்கிறார். அதே போல நிறைய ரெண்டு தீமோத்தேயு மூணு அஞ்சுல இப்படி சில பக்தி இருக்கு. என்ன பக்தினா, தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிப்பாங்க. தேவ பக்தியின் வேஷம் அப்படின்னா, இப்ப நீங்க ஏசப்பா பிள்ளையா இருக்கிறீங்க, ஆனா நீங்க ஜெபம் பண்ணணும், ஆனா ஜெபம் பண்ண மாட்டேங்க. பேர் என்ன பேரு? கிறிஸ்டியன் பேர். என்ன கிறிஸ்தவங்க. ஆஹ் நீங்க பைபிள் படிக்கணும், ஆனா என்ன செய்ய மாட்டேங்க? பைபிள் படிக்க மாட்டேங்க. நீங்க ஊழியம் செய்யணும், நீங்க ஆராதிக்கணும், உபவாசம் இருக்கணும், கர்த்தருக்கு எல்லா காரியத்தையும் செய்யணும், ஆனா நீங்க செய்யல அப்படின்னா அங்க என்ன வசனம் சொல்லுது? தேவ பக்தியின் வேஷத்தை போட்டாச்சு, ஆனா செயல்ல செயல்ல காட்டல அப்படின்னு சொல்லி பவுல் வந்து எச்சரிக்கிறார்.
அதன் பலனை மறுதலிப்பாங்க. அழுகிறீங்களா, கண்ணீர் வடிக்கிறீங்களா, ஆத்துமாதை செய்றீங்களா? கர்த்தருக்கு எல்லா காரியத்தையும் நம்ம செஞ்சாதான் நாம் பக்தி உள்ளவங்க. ஏன்னா யா- யா அந்த பினேகாஸ் பக்தி வைராக்கியத்தை வெளிப்படையா காட்டுனான். நம்ம அப்படி காட்ட முடியாது. வேற மாதிரி நம்ம என்ன செய்யணும்? பக்தி காட்டணும், ஜெபத்துல காட்டணும், உபவாசத்துல காட்டணும், ஆராதனையில காட்டணும், ஆத்துமாதாயத்தை காட்டணும். இதுல நம்ம காட்டுனா தான் நம்ம பலனை மறுதலிக்கல. பலன் சொன்னா செயல்களை மறுதலிப்பது. செயலை மறுதலிக்க கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. லூக்கா ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். லூக்கா ரெண்டு இருபத்தி அஞ்சு. அங்க ஒரு மனுஷன் இருப்பான் பாருங்க, சிமியோன் அப்படின்னு ஒரு பேர்ல ஒரு மனுஷன் இருப்பான். அவனை குறித்து வாசிங்க.
அப்பொழுது சிமியோன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான்.
ம் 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 தேவ பக்தி உள்ளவனா இருந்தான்.
அவன் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாகி.
பாருங்க, அவன் எப்படி இருந்தான்? நீதி, தேவ பக்தி இருந்தான். தேவ பக்தி இருந்ததுனால அவன் மேல ஆவியானவர் இருந்தார். அவன் ஆவியானவர் அவன் மேல இருந்ததுனால ஏசப்பா பிறப்பாரப்பா, அவரை நீ பார்த்துட்டு தான் சாவுன்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து பிறந்த பிறகு அவரை பார்த்துட்டு தான் செத்தான். பக்தி உள்ளவனுக்கு பைபிள் போட்டிருக்குல்ல, என்ன வசனம்? பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக என்ன செஞ்சாராம்? தெரிந்து கொண்டார். எங்க இருக்குது? சங்கீதம் நாலாவது சங்கீதம் மூணாவது வசனத்துல சொல்லி, கர்த்தர் பக்தி உள்ளவனை கர்த்தர் நான் தமக்காக என்ன செஞ்சாராம்? தெரிந்து கொண்டார். அந்த பக்தி உள்ளவன்ட்டு தான் தன்னுடைய பொறுப்புகளை ஒப்படைக்கிறார். இப்படி செய். அந்த பக்தி உள்ளவன் ஆண்டவருக்கு பக்தியா இருக்கும்போது அவன் தான் ஆண்டவரை தரிசிப்பான். அல்லேலூயா. பக்தின்னு சொன்னா சொல்லுவாங்களே, அந்த அந்த அவங்க விலை வெளிப்படையா உலகத்துல பார்க்கிறோம். பக்தியை வந்து வெளிப்படையா அந்த ஆக்ஷன்ல காட்டுற மாதிரி நம்ம ஆக்ஷன்ல காட்ட வேண்டாம், உள்ளத்திலிருந்து என்ன செய்யணும்? நம்ம காட்டணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ பயத்தோடு இருங்க. அப்புறம் என்ன செய்யுங்க? பக்தியோடுங்க. அடுத்து மூணாவது எப்படி இருங்க? பிரியமாய் ஆராதனை. மூணாவது அந்த பயத்துல பக்தியில இன்னொருத்தனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, கொர்நேலியுன்னு ஒரு மனுஷன். அவன் தன் வீட்டார் அனைவரோடு கூட தேவனுக்கு பக்தி உள்ளவனாக என்ன செஞ்சானா இருந்தான். அவன் தேவ பக்தி உள்ளவன் அப்படின்னு, தேவ பக்தி உள்ளவன். அப்போ அப்படி ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறதுனால ஆண்டவர் அவனுக்கு தரிசனம் கொடுத்தார். பாருங்க, பக்தி உள்ள ரெண்டு பேருக்கு ஆண்டவர் தரிசனம் கொடுக்கிறார். யாராருக்கு? லூக்கா ரெண்டு இருபத்தஞ்சுலையும் நம்ம அப்போஸ்தலர் பனி பத்து ரெண்டுலையும் தேவன் தரிசனம் கொடுக்கிறார். அங்க சிமியோனு, இங்க யாரு? கொர்நேலியு. கொர்நேலியு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? தூதன் அனுப்பினார், அவன் வந்து தரிசனம் கொடுக்கிறான். இப்ப பக்தி உள்ளவர்களுக்கு தம்மை என்ன செய்கிறார்? வெளிப்படுத்துகிறார். சரியா? பயத்தோடு பக்தி. மூணாவது என்னது? ஆராதனை. மூணாவது என்ன சொல்லுங்க? ஆராதனை நமக்கு ஆண்டவருக்கு ரொம்ப அவசியம். என்னென்ன ஆராதனை எல்லாம் இருக்கு வரிசையா வாசிப்போமா? பிலிப்பியர் மூணாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல ஒரு ஆராதனை இருக்கு. வரிசையா எடுத்து எடுத்து வாசிங்க. மூணு மூணு.
ஏனெனில்
ம்
மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து.
ம் ஆரா ஆவியிலே ஆராதனை செய்யணும். எப்படி செய்யணும் சொல்லுங்க? ஆவியிலே ஆராதனை செய்யணும். இது முதல் ஆராதனை. ரெண்டாவது ஆராதனை எப்படின்னா, அப்போ ரோமர் பன்னிரெண்டு ஒண்ணுல உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமாக என்ன செய்யுங்க, ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து ஆராதனை செய்யுங்க. இது ரெண்டாவது ஆராதனை. மூணாவது ஆராதனை அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு ஏழுல ஒரு ஆராதனை இருக்கு. என்ன ஆராதனை?
இரவும் பகலும் இடைவிடாமல் ஆராதனை.
இரவும் பகலும் இடைவிடாமல் ஆராதனை. சரியா? இரவும் பகலும் பாருங்க, இது மூணாவது ஆராதனை. நாலாவது ஆராதனை அதே அப்போஸ்தலர் பதிமூணாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல உபவாசம் இருந்து ஆராதித்தாங்க. எப்படி இருந்தாங்களா? உபவாசம் இருந்து ஆராதித்தாங்க. இதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமான ஆராதனை. இந்த ஆராதனையை செய்யும் போது தேவன் பிரியப்படுகிறார். அல்லேலூயா. லூக்கா ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழுல அந்த அந்த அம்மா யாரு, அன்னாள், இரவும் பகலும் உபவாசம் இருந்து தேவனை ஆராதித்து கொண்டு இருந்தாங்க. சரிங்களா? தானியேல்ல வாசிக்கிறோம். தானியேல் மூணாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டாம் வசனத்துல தானியேல் ஒரு ஆராதனை செய்தார். இடை சாரி இவங்க சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ அவங்க சொல்றாங்க, நீ தானியேலை தானியேலை வந்து இந்த நேபுகாத்நேச்சர் சொல்லுவான், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை என்ன செய்வாரா, தப்பு வைப்பார். இவங்க என்ன சொல்லுவாங்க, சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ஆரா நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை என்ன செய்வார், என்ன செய்வார், தப்பு வைப்பார்.
தப்புவிப்பார்.
அந்த வசனம் இருக்கா? எத்தனை வசனம்?
ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
ஆ, வல்லவர். எங்களை நாங்க ஆராதிக்கிறோம், எங்களை ஆண்டவர் என்ன செய்வாரு, காப்பாத்துவார். நீங்க ஆராதிங்க, ஆண்டவரை தொழுது கொள்ளுங்க, கண்டிப்பா எல்லா தீமைக்கும் கர்த்தர் விலக்கி காப்பாத்துவார். அல்லேலூயா. இப்ப இந்த சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ என்ன சொல்றாங்க, நாங்க ஆராதிக்கிற டேய் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை என்ன செய்வார், தப்பு வைப்பார். எதற்கு? உன் தீக்கு. சரியா? தானியேலை தூக்கி சிங்கக்கபிக்குள்ள போடும்போது தரியுராஜா சொல்றான், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவனை உன்னை தப்பு வைப்பார்.
உன் தேவன் தப்பு.
மறுநாள் வந்து கேட்பான், இடைவிடாம ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்பு வைக்க வல்லவராய் இருந்தாரா? இருந்தார். அல்லேலூயா. அப்ப ஆராதிக்கும் போது தீமைகளுக்கு நம்மை விலக்கி என்ன செய்யறார், தப்பு வைக்கிறார், பாதுகாக்கிறார். அல்லேலூயா. இப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம என்ன செய்வோம், தொடர்ந்து ஆராதனை செய்வோம். தேவனுக்கு என்ன செய்வோம், ஆராதனை செய்வோம். இந்த மூன்று காரியத்தை செய்வதற்கு தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கிருபையை பிடிச்சுக்கோங்க. எதை பிடிச்சுக்கோங்க? கிருபை இல்லைன்னா இந்த மூணையும் என்ன செய்ய முடியாது, இருக்காது. பயம், பக்தி, தேவனுக்கு பிரியமான ஆராதனை. எதுக்காக இதை சொன்னாரு? அந்த வசனத்தினுடைய பகுதியை நம்ம முதல்ல என்ன சொல்ல, அசைவில்லாத ராஜ்யம் பரலோகம். அங்க போறவங்க இந்த மூணு காரியத்தை செய்யுங்க. நிறைய பசங்க இருக்குல்ல, நிறையத்தையும் எல்லாத்தையும் செய்யணும். ஆனா அந்த மூணு காரியத்தையும் சொல்றாரு. அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுவர்களாய் நீங்கள் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்யுங்க. இப்படி நீங்க இந்த மூணையும் செய்யணும்னா எதை கை பிடிச்சுக்கிடணும்? கிருபையை பற்றி கொள்ளுங்கள். ஒரு அலையில சொல்லுங்க பாப்போம், அல்லேலூயா.
கிருபை என்ன செய்யுங்க? எபிரேயர் அதே எபிரேயர்ல அதே எபிரேயர்ல சொல்லுவாரு, அதே பன்னிரெண்டாம் அதிகாரத்துல சொல்லுவாரு, கிருபை என்ன செய்யாதீங்க, இழந்து போயிடாது. எனவே கிருபை என்ன செய்யாதீங்க. நான் மூன்று காரியம் சொல்லிருக்கேன். என்னென்ன சொல்லுங்க? பயம், பக்தி, தேவனுக்கு பிரியமான ஆராதனை. இதை நம்ம நடைமுறையில செய்யணும்னா எது தேவை? கிருபை தேவை. அல்லேலூயா. எது தேவை? கிருபை. நீ ஏன் அதை சொல்றாங்கன்னா, இப்ப நான் அந்த பிரசங்கம் பண்றேன்னா என் திறமை கிடையாது. சொல்லுங்க, என்னது சொல்லுங்க? திறமை கிடையாது. இது என்ன, இது பேர் என்ன பேரு? கிருபை. அல்லேலூயா. ஒரு சபை நடத்துறோம்னா அதுக்கு பேரு திறமை கிடையாது, கிருபை. ஒருவரை கர்த்தருக்குள்ள நடத்துறோம்னா அதுக்கு பேரு திறமை கிடையாது, கிருபை. நீங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறீங்கன்னா உங்க திறமை கிடையாது, அதுக்கு பேரு இது கிருபை. அல்லேலூயா. உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறாருன்னா அதுக்கு பேரு உங்க திறமையில கிடையாது, தேவனுடைய கிருபை. இதுக்கு தான் கிருபையை சொல்லுவது. இந்த மூன்றையும் நீங்க செய்யுங்க, கிருபையை பிடிச்சுக்கோங்க, கர்த்தர் கண்டிப்பா என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா பயத்தோடு இருங்க, பக்தியோடு இருங்க, பிரியமான ஆராதனை செய்யுங்க. எதுக்காக எதுக்காக சொல்லிருக்குன்னா, அதே வசனம் சொல்லுது, அழிவில்லாத ராஜ்யம், அசைவில்லாத ராஜ்யம், மேன்மையான அந்த ராஜ்யத்துக்கு போவதற்காகத்தான் இந்த காரியத்தை ஆண்டவர் இந்த பகல் வேளையில நமக்கு செய்ய சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாங்கள் பயத்தோடு பக்தியோடு தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்யும். ஜெபம் பண்ணாலும் பிரியப்படணும், கொடுத்தாலும் பிரியப்படணும், ஆராதிச்சாலும் பிரியப்படணும். நீங்க எதை செய்தாலும் பிரியமா இருக்கணும். சரியா? நான் அதுக்கு தான் நான் ஆரம்பத்தில் அந்த காரியத்தை சொன்னேன். யாரையும் நான் குற்றப்படுத்தி சொல்லவில்லை. எதை செய்தாலும் அதுல தேவன் பிரியப்படுகிறாரா? அல்லேலூயா, அல்லேலூயா. அதுல தேவன் பிரியப்படுகிறாரா? எலியா காலத்துல அந்த அம்மா கணவன் இல்லை, அப்படியே சாப்பிட்டு சாக போறாங்க, கொஞ்சம் தான் இருக்குது. அதை போய் எலியா கேட்டார். நம்மனா என்ன சொல்லியிருப்போம்? ஆண்டவர் சொல்ல சொன்னாருமா, அவங்க கொடுத்தாங்க. ஆண்டவர் அந்த குடும்பத்தை என்ன செஞ்சாரு? ஆசீர்வதிச்சார். அதனாலதான் எதை செய்தாலும் பிரியமாய் செய்யணும், பக்தியா செய்யணும், பயத்தோடு செய்யணும். அல்லேலூயா. பிரியமா செய்யுங்க, பக்தியா செய்யுங்க, பயத்தோடு செய்யுங்க. அப்படி செய்தால் கண்டிப்பா அழிவில்லாத அசைவில்லாத ராஜ்யத்தை கண்டிப்பா நம்ம பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு இரக்கம் செய்வார். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டதுக்காக நம்ம கர்த்தரை சோதரிக்கலாம். சோதராம், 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 சோதராம். தொடர்ந்து ஆண்டவர் எங்களோடு கூட எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுமா? ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு நல்லவர், இயேசுவே நீர் வல்லவரப்பா, பரிசுத்தரப்பா, உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய மகிமைக்காய் ஸ்தோத்திரம். தயவு செய்து நம்ம அழிவில்லாத ராஜ்யத்தை பெற போறோம். கண்டிப்பா பயம் இருக்கணும், பக்தி இருக்கணும், தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்யணும். அதுக்கு காரணம் அதெல்லாம் நடக்கணும்னா கிருபை நமக்கு வேணும். கிருபைக்கா சோதர, கிருபைக்கா சோதர, கிருபைக்கா சோதரம். எல்லாமே கிருபை, எல்லாமே கிருபை, எல்லாமே கிருபை, எல்லாமே கிருபை, எல்லாம் கிருபை. அந்த கிருபைக்கா சோதரம் எல்லாம் கேளுங்க. கிருபைக்கா சோதர சோதரம். ஏசப்பா, அந்த மூன்று காரியத்தை நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு கிருபை தேவை. அந்த கிருபைக்காய் கோடான கோடி சோதர சோதர சோதரம். அந்த கிருபை தேவை. அந்த கிருபைக்காய் கோடான கோடி சோதர சோதர சோதரம்.